ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி நாலாம் பத்து ஒன்பதாம் திருமொழி. இது நான்காவது பாசுரம். திருவரங்க பெரிய கோவிலின் மகிமையை சொல்கின்ற பாசுரங்கள். 16ஆம் ஆயிரவர் தேவிமார் பணி செய்ய துவர என்னும் அதில் நாயகராகி வீற்றிருந்த மணவாளர் மன்னு கோவில் புதுநாண் மலர்க்கமலம் எம்பெருமான் பொன்வயிற்றில் பூவே போல்வான் புதுநாயகம் பாவித்து இருபாந்து பொன் சாய்க்கும் புனலரங்கமே. 16ஆம் ஆயிரவர் தேவிமார் பணி செய்ய துவர என்னும் அதில் நாயகராகி வீற்றிருந்த மணவாளர் மன்னு கோவில் புதுநாண் மலர்க்கமலம் எம்பெருமான் பொன்வயிற்றில் பூவே போல்வான் புதுநாயகம் பாவித்து இருமாந்து பொன் சாய்க்கும் புனலரங்கமே. 16ஆம் ஆயிரவர் தேவிமார் பணி செய்ய, பல தேவிமார்கள் 16,000 பேர் தேவிமார்கள் கண்ணனுக்கு அவர்களெல்லாம் பணி செய்யும்படியாக அவர்களுக்கெல்லாம் பெருமாள் கைங்கரியம் பண்ணுறா, சேவை செய்கிறார்கள். அப்படி சேவை செய்ய துவரை என்னும் துவாரகை என்னும் அதில் நாயகராகி விற்றிருந்த துவாரகை என்கிற அந்த பதிக்கு நாயகனாக இருக்கிறான். துவாரகீஷ் அப்படின்லாம் நார்த் இந்தியாவில் கூப்பிடுவார். அதாவது துவாரகைக்கு இறைவன். அதில் நாயகராகி வீற்றிருந்த மணவாளர் மன்னு கோவில். அப்படிப்பட்ட மணவாளர். மணவாளர்னா சாதாரண அர்த்தம் வந்து கல்யாணம் செஞ்சுக்க போகிற பையன் அர்த்தம். பிரைட் குரூம் தான் மணவாளர், மணமகன். கல்யாணம் செய்துக்கிற பையன் மாதிரி இருப்பாராம் பெருமாள் எப்பொழுதும். அவர் மணவாளர் மன்னு கோவில். அவர் ஆசையாக நித்தியவாசம் செய்கின்ற கோவில் எது? ஸ்ரீரங்கம். அது எப்படி இருக்குது? புதுநான் மலர் கமலம் எம்பெருமான் பொன்வயிற்றில் பூவே போல்வார் புதுநாயகம் பாவித்து இருமாந்து. எல்லாம் சேர்ந்து அர்த்தம் பார்த்தா நல்லா புரியும். புது நான் மலர் கமலம், புதுசாக அன்றைக்கி தான் முளைச்ச அன்றைக்கி தான் மலர்ந்த தாமரை. நான்னா நாள், அன்றைக்கி மலர்ந்த அன்றலர்ந்த தாமரை. புதுசு வேற, அது புதுசாக புதிதாக அன்றலர்ந்த தாமரை மலர். அது என்ன பண்ணுறது? எம்பெருமான் பொன்வயிற்றில் பூவே போல்வான். எம்பெருமானுடைய நாபியில் இருக்கின்ற அந்த பூ அது மாதிரி தானே நான் இருக்கேன். கரெக்டாக பூ உள்வான். இந்த தாமரை பூ நினைக்கிறதான் பெருமாளுடைய நாபிக்கமல் நாபியில் இருக்கின்ற அந்த கமலமும் நானும் ஒரே மாதிரி தானே இருக்கும்.
அதுவே தான் நான் அப்படிங்கிற நினைப்பு வந்துடுது அதுக்கு. பொது நாயகம் பாவித்து, ஆகையினால பொதுவாக அந்த பெருமாளுடைய நாபிக்கலம் காபியில் இருக்கும் கமலப்பூ போல் இருக்கின்ற நான் எனக்கும் புது நாயகம் பாவித்து, என்னாலையும் எல்லாம் நான் நிர்வாகம் பண்ண முடியும். நாயகம் பாவித்துனா எல்லாத்தையும் மேலேயும் எனக்கும் உரிமை இருக்குது, எல்லாத்தையும் நான் கட்டுப்படுத்தக்கூடிய திறமை இருக்குது அப்படின்னு பெரிய பொது நாயகம் பாவித்து அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஸ்கில், ஆளுமை திறன் எனக்கும் இருக்கிறது என்று நினைத்து இருமாந்து, அதனால் செருக்கடைந்துட்டு அந்த தாமரைப்பூ. இது புதுநான் மலர் கமலம் எம்பெருமான் பொன்வயிற்றில் பூவே போல்வான். பூவே போல்வான்னா அந்த தாமரை பூ போலவே இருக்கின்ற எனக்கும் புதுநாயகம் பாவித்து எல்லாவற்றையும் ஆளக்கூடிய திறமை இருக்கிறது என்று நினைத்து செருக்கூற்று இருமாந்து பொன் சாய்க்கும் புனலரங்கமே. அதான் பொன்னத்துவ ஆரம்பிச்சுட்டான். பொன் சாய்க்கும்னா என்ன? தாமரை பூவில் இருக்கிற மகரந்த பொடிகளெல்லாம் இறைக்க ஆரம்பிச்சுடுது. அதெல்லாம் தங்கம்னு நினச்சிட்டு அதான் பொண்ணுன்னு எழுதிட்டார். பொன் சாய்க்கும் புனலரங்கமே. அர்த்தமாகுதுன்னு நினைக்கிறேன். அன்றலர்ந்த தாமரை பூ நினைக்கிறதான் பெருமாளுடைய நாபிக்கமலத்தில் இருக்கும் அந்த கமலமும் போலத்தான் நானும், எனக்கும் எல்லாவற்றிலும் உரிமை உண்டு, எல்லாவற்றையும் ஆளும் திறமை உண்டு அப்படின்னு நினச்சிண்டு செருக்கூற்று தன்னுடைய மகரந்த பொடிகளை தங்கமாக இறைத்து கொண்டிருக்கிற புனலரங்கம் அப்படின்னு முடிக்கிறார். அர்த்தமாக நினைக்கிறேன். பாசுரம் படிக்கலாமா? பதினாறாம் ஆயிரவர் தேவிமார் பணி செய்ய துவரை என்னும் அதில் நாயகராகி வீற்றிருந்த மணவாளர் மன்னு கோவில் புதுநான் மலர்கமலம் எம்பெருமான் பொன்பயிற்றில் பூவே போல்வான் புதுநாயகம் பாவித்து இருமாந்து பொன்சாய்க்கும் புனலரங்கமே. ஸ்ரீமதே ராமானுஜாய.